கொலோசெயர் 1:16 பாருங்க. ஏனென்றால் அவருக்குள் சகலமும் சிருஷ்டிக்கப்பட்டது. பரலோகத்தில் உள்ளவைகள் பூலோகத்தில் உள்ளவைகளுமாகிய காணப்படுகிறவைகளும் காணப்படாதவைகளும் சகல வஸ்துக்களும் சிங்காசனங்களும் கர்த்தத்துவங்களினாலும் துரைதனங்களினாலும் அதிகாரங்களினாலும் சகலமும் அவரை கொண்டும் அவருக்கென்றும் சிருஷ்டிக்கப்பட்டது. அல்லேலூயா சொல்லுங்க, கரங்களை உயர்த்தி. நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சரீர பிரகாரமாக 2000 வருடங்களுக்கு முன்பாக பிறந்திருந்தாலும் அவர் அந்த உலகம் தோற்றுவிக்கிறதுக்கு முன்பாகவே இருந்திருக்கிறார். ஏன்னா ஒரு இடத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன் வாயிலே சொல்லியிருப்பார். ஆண்டவர் சொன்னாரா? இயேசு சொல்லியிருக்கிறாரா? ஆமா, இயேசு சொல்லியிருக்கிற ஒரு இடத்துல, எந்த இடத்துல தெரியுமா? யோவான் 8:58 நான் ஆபிரகாமுக்கு முன்பாகவே இருக்கிறேன் சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொல்லியிருப்பார். எப்போ? ஆபிரகாம் மூதாதையருடைய காலங்களுக்கு முன்னமே என்ன பண்றாராம்? அவரு இருந்துட்டு இருக்கிறார். அல்லேலூயா. அவர் படைப்புல இருந்திருக்கிறார். யோவான்ல இங்க பாருங்க, 2ஆம் வசனத்துல, அவர் ஆதியிலே தேவனோடு இருந்தார், சகலமும் அவர் மூலமாய் உண்டாயிற்று, உண்டானதொன்றும் அவராலே அல்லாமல் உண்டாகவில்லை. சொன்ன பாத்தீங்களா? இந்த உலகம், வானம், பூமி தோன்ற எல்லா சிருஷ்டிகளுக்கு முன்பாகவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் இருந்திருக்கிறார். அல்லேலூயா. மேசியாவாய் அவருடைய பாவங்கள் எல்லாம் சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டியா இந்த உலகத்துல என்ன பண்ணார் அவரு? தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்துவாய் அவர் அந்த உலகத்திலே வந்தார். அடிமையின் ரூபம் எடுத்து வந்தார். இந்த நேரத்துல கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி தெரியாதபடி இருந்தால் வரும் நாட்கள்ல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி அதிகமாய் தெரிந்து கொள்வதற்கு இந்த பேஜ் நீங்க என்ன பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.